M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நாளும் ஒரு நற்செய்தியின் ஊடாக மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்ப்பது இந்த இடத்தில் பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான சில வழிகாட்டல்களை எமக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. காரணம், அதன் ஊடா நன்மை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி அதிகமான வழிகாட்டலை இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல், இந்த குடும்ப உறவுகளை பேணக்கூடிய விடயத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மத்தியில் ஒரு அலட்சியமாக போகக்கூடிய ஒரு காரியமாக மாறிவிட்டது. அதிலேயும் இஸ்லாமிய மார்க்கம் குடும்ப உறவு என்று வருகின்ற பொழுது எமக்கான பல வழிகாட்டல்களை சொல்லித் தருகின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல், குடும்ப உறவு என்று வருகின்ற பொழுது அதிகமான பேரை பார்க்கின்றோம். ஒரு வியாபாரத்தை தொடங்கும் தொடங்குகின்ற பொழுது எவ்வளவு லாபத்தை எதிர்பார்ப்போமோ அதே போல குடும்ப உறவை பேணுகின்ற பொழுது அதற்கான ஒரு லாபத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த லாபம் என்று வருகின்ற பொழுது பிரதி உபகாரம். நான் எப்படி என்னுடைய குடும்ப உறவை பழகின்றோனோ அதே போல என் மூலமால் குடும்ப உறவால் ப பழகப்படக்கூடியவர் அதே போல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எமது உறவுகளை நாம் அமைத்துக் கொள்கின்றோம். அதே போல ஏதாவது ஒரு விசேஷம் என்று வருகின்ற பொழுது நான் ஒருவரை அழைப்பதா இருந்தால் அவருடைய ஏதாவது விசேஷத்துக்கு என்னை அழைக்கப்பட வேண்டும், அப்படி அழைச்சாதான் நான் அவரை அழைப்பேன் என்ற அடிப்படையில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் ஒரு பிரதியுபகாரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குடும்ப உறவுகளை இஸ்லாமிய அமைப்பில் பேணக்கூடியவனை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகிய ஒரு பேரை சொல்லி காட்டினார். அதே போல் ஒவ்வொரு காரியத்தை பேணக்கூடியவனுக்கு ஒவ்வொரு பெயர்கள் காணப்படுகின்றது. ஆனால் குடும்ப உறவை பேணுபவன் இஸ்லாமிய அமைப்பில் பேணுபவனா இருந்தால் அதற்கான ஒரு அழகிய பேரை இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது, வாசிலன்னு சொல்லி காட்டுகின்றது, குடும்ப உறவை பேணுபவன். அப்ப நபியல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டக்கூடிய ஒரு செய்தியை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வருகின்றது. இந்த செய்தி புகாரி என்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அப்ப நபியல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லைசல் வாசிலு பில் முக்காஃபி, உறவை பேணுபவன், அதாவது பிரதியுபகாரத்தை எதிர்பார்த்து பேணுபவனா இருந்தால் அவன் உண்மையான ஒரு வாசில் கிடையாது, உறவை பேணுபவன் கிடையாது. அதாவது பிரதிபகாரத்தை எதிர்பார்த்து பேணக்கூடியவன் உண்மையான உறவை பேணுபவன் கிடையாது என்ற விடயத்தை நபியலார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டிவிட்டு, வலாக்கினில் வாசிலுல்லதி இதா குத்தியத் ரஹிமுஹு வசலஹா, உண்மையான குடும்ப உறவை பேணுபவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அவனை துண்டிக்கின்ற நேரம், இரத்த உறவுகள் அவனை துண்டிக்கின்ற நேரம், இவன் அல்லாஹ்வுக்காக வேண்டி வசலஹா, அவன் சேர்ந்து நடப்பான். இப்படிப்பட்டவன் தான் உண்மையான ஒரு வாசில், குடும்ப உறவை பேணுபவன் என்ற விடயத்தை நபியலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சான்றிதழாக சொல்லி காட்டினாங்க. அப்ப இந்த இதன் மூலமா நான் விளங்கிக் கொள்ளக்கூடிய விடயம், எப்படிப்பட்ட ஒரு துண்டிப்பு வந்தாலும் குடும்ப உறவு என்று வருகின்ற பொழுது சில விசேடமான மஷூராக்கள் நடைபெறும். அதில் அனைவரும் அழைக்கப்படுகின்ற பொழுது நான் என்ன செய்வேன், என்ன என்னை மறுக்கப்படும். அந்த அழைக்கப்படுற நேரம் என்னை மறுக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அப்ப அந்த நேரத்தில் நான் என்ன செய்யக்கூடாது, பழி வாங்கக்கூடாது. காரணம், பழி வாங்குவது இஸ்லாமிய பார்வையில் அவன் குடும்ப உறவை பேணுபவன் கிடையாது. எவ்வளவு நான் துண்டிக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுக்காக நான் என்ன செய்வேன், அவர்களுடன் நான் சேர்ந்து நடப்பேன். இப்படி நடக்கக்கூடியவனை இஸ்லாமிய மார்க்கம் வாசில் என்று சொல்லி காட்டுகின்றது. ஒரு முறை நபி அல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் வருகின்றார் சந்திப்பதற்காக வேண்டி. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வருகின்றது. அனைத்து அறிஞர்களும் இந்த ஹதீதை சஹியான தராதரத்தை பதிவு செய்கிறாங்க. என்ன செய்தி என்று சொன்னால், ஒரு மனிதர் நபியாரை பார்த்து, யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னலி கராபத்தன், எனக்கு நெருங்கிய உறவினர்கள் இருக்கிறாங்க, அசிலுஹும், நான் அவர்களையும் சேர்ந்து நடக்கிறேன், அந்த உறவுகளுடன் நான் என்ன செய்யறேன், சரியான முறையில பேணி நடக்கிறேன். ஆனால் வயக்கத்தை அவுனி, என்ன அவங்க துண்டிக்கிறாங்க, நான் எவ்வளவு சேர்ந்து நடந்தாலும் என்னை சில நேரங்கள் என்ன செய்ய நான் துண்டிச்சு கொண்டே போறாங்க. வஹ்சினு இலைஹி, அவங்க நான் நலவுகளை செஞ்சு கொண்டு போறேன், ஏதாவது தேவைப்பட்ட ஹெல்ப்புகளை செய்யறேன், அதே போல தேவைப்படுகின்ற நேரத்தில் பண உதவிகளோ அல்லது உடல் ரீதியான உதவிகளோ நான் செய்து கொண்டு வருகின்றேன். ஆனால் வயுசி ஊன இலையே, ஆனா அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், எவ்வளோலாம் கெடுதிகளை எனக்கு செய்ய முடியுமோ அவ்வளவு கெடுதிகளை செய்யறாங்க. இப்படிப்பட்ட ஒரு முறைப்பாடை அந்த தோழர் நபியாரை பார்த்து சொல்லி காட்டுறாங்க. அப்பொழுது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை பார்த்து சொல்லி காட்டுறாங்க, நீங்க சொல்லக்கூடிய காரியம், நீங்க எவ்வளவு சேர்ந்து நடந்தா அவங்க உங்களை துண்டிக்கிறாங்க, உங்களை செகண்ட் ஆக்குறாங்க, இப்படிப்பட்ட இந்த காரியம் உண்மையாக இருந்தால் லக அன்னம துசிஃபுஹுமுல் மல், சுடு சாம்பலை அவருடைய வாய்களால் நீங்க தீர்த்துவதை போல. எவ்வளவு நல்லது செஞ்சா அவங்க கெடுதியை செய்யறாங்க, அப்ப நீங்க என்ன செய்றீங்க, வற்புறுத்தி வற்புறுத்தி என்ன செய்றீங்க, நலவை செஞ்சு கொண்டு போறீங்க. இப்படிப்பட்ட காரியம் சுடு சாம்பலை தீர்த்துவதை போல என்ற விடயத்தை நபி அவர் சொல்லிவிட்டு அந்த தோழருக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு உபதேசம், அந்த தோழருக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்குவிப்பு பண்றாங்க. எவ்வளவு அவங்க துண்டிச்சாலும் நீங்க சேர்ந்து நடக்கக்கூடிய காரியத்தை நீ தொடர்ச்சியா கொண்டு கொண்டு போய் கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு வஹீர், ஒரு பாதுகால பாதுகாவலனை ஏற்படுத்தி வைப்பான் என்ற விடயத்தை நபி அல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கான ஒரு ஆறுதலா சொல்லி காட்டினாங்க. அப்ப அன்பார்ந்தவர்களே, நான் விலகிக் கொள்ள வேண்டிய விடயம், உறவுகள் என்று வருகின்ற பொழுது பல பிணக்கள் ஏற்படும். சில நேரங்கள் குடும்பம் என்று வருகின்ற நேரம் எங்களை துண்டிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். பொருளாதார ரீதியாக அதே போல பழகக்கூடிய விதங்கள் ரீதியாக எவ்வளவு துண்டிப்புகள் இருந்தாலும் நாங்கள் மனிதர்களுடைய திருப்திக்காக பழகக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை ஒரு வாசில் என்ற ஒரு பட்டத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சவால்கள் வந்தாலும் நாங்கள் சேர்ந்து நடப்போம். காரணம், பிறர் என்னை பார்த்து குடும்ப உறவை பேணக்கூடியவன் என்ற பேர் வரக்கூடாது. படைத்தவன் என்ன பார்த்து குடும்ப உறவை பேணக்கூடியவன் என்று மறுமை நாள்ல அழைக்கப்படுகிற நேரம் அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எல்லா வல்ல ரப்புல் ஆலமீன் குடும்ப உறவு என்ற விடயத்தில் சரியான முறையில் பேணி அதற்குரிய நன்மைகளை பூர்ணமான முறையில் அடையக்கூடிய பாக்கிய ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள்புரி என்ற பிரார்த்தனை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.